வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இது நமது எஸ்பிஎம் நிறுவனம் வழங்கும் நம்ம வீடு நமது பெருமை. நாம் இப்போது எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டத்தில் உள்ள சின்னசேலம் ஊராட்சி ஒன்றிய பூண்டி கிராமத்தில் நாம் இப்போ இருக்கோம். நம்மளோட வீட்டு மனையோட பெயர் எஸ்பிஎம் கிராண்ட் சிட்டி. அதாவது டவுனில் இருக்கிற எல்லாத்துக்குமே சொந்தமாக ஒரு வீடு வாங்கி வீடு கட்டி நம்ம குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்குங்க. இந்த மாதிரி டவுன் சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு வச்சுருக்கவங்கள விட வாடகை வீட்டில் இருக்கிறவங்க தான் அதிகம் இப்போ. ஸோ நமது நிறுவனத்தோட குறிக்கோள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறுவனத்தை முடிஞ்ச அளவுக்கு எல்லாராலையும் முடியாது, ஏதோ குறைவான விலை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டு மனை எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு போய் சேர்க்கணுன்றதான் நம்மளோட நிறுவனத்தோட குறிக்கோள். ஸோ நம்மளோட சைட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. எனக்கு சிட்டியில் இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸும் வேணும், ஆனால் இடம் கம்மியான விலையில் வேணும். அது எங்கேப்பா எங்கன்னு கேட்டால் இருக்குது. நமது எஸ்பிஎம் கிராண்ட் சிட்டியில் குறைவான விலையில் வீட்டு மனைகள் இருக்குது. டவுனில் இருக்கிற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு ஒருக்க போக்குவரத்து வசதி, மருத்துவமனை வசதி, அடுத்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன், காவல் நிலையம், இந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸு, பஞ்சாயத்து ஆஃபீஸ், அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, ஆரம்ப சுகாதார நிலையம், விரைவான சாலை போக்குவரத்து வசதி, இந்த மாதிரி எல்லா வசதிகளும் டவுனில் இருக்க மாதிரி நம்மளோட சின்ன சேலம் டவுன்லேயும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு டவுனில் இருக்கணும், ஆனால் ஒரு வில்லேஜ் லெவலில் எனக்கு ஒரு வீடு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க நம்மளோட எஸ்பிஎம் கிராண்ட் சிட்டி வீட்டு மனைகள். அடுத்ததாக நமது எஸ்பிஎம் கிராண்ட் சிட்டியோட சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்தலாம். டிடிசிபி அப்ரூவ் பெற்ற அழகான இயற்கை சூழ்ந்த காற்றோட்டமான வீட்டுமனை முப்பத்தி மூணு அல்லது முப்பது அடி அகல தார் சாலையுடன் கூடியுள்ளது. தெருவிளக்கு வசதி அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனியான குடிநீர் வசதி அமைக்கப்பட்டுள்ளது. பிரம்மாண்டமான நுழைவாயிலுடன் கூடிய பாதுகாப்பான கம்பி வேலிகள் போடப்பட்டுள்ளது. இது எல்லா வீட்டு மனையிலும் இருக்கிற வசதி தானேப்பா, நீங்கள் என்னப்பா புதுசாக வச்சுருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வில்லேஜும் டவுனும் கலந்து தான் நம்மளோட வீட்டு மனையோட சிறப்பே. அடுத்து நமது வீட்டு மனையை சுற்றியுள்ள சிறப்பம்சங்கள் என்னென்னு பார்த்தோம்னா, அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி அமைக்கப்பட்டுள்ளது. பேருந்து நிலையம், ரயில் நிலையம் மிக குறைவான ஐந்து நிமிட வேகத்தில் சென்றடைய முடியும். நமது மனையிலிருந்து வெறும் முந்நூறு மீட்டர் தொலைவில் அரசு மருத்துவமனை அமைக்கப்பட்டுள்ளது. ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் ஒருக்க பெரம்பலூர் மற்றும் சென்னைகளில் அரசு மற்றும் விரைவு போக்குவரத்து கழகம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நம்மக்கிட்ட எங்கெங்கெல்லாம் வீட்டு மனைகள் இருக்குன்னா, வி கூட்டோடு, தலைவாசல் வி கூட்டோடு, சின்னசேலம், கனியாமூர், தொழுதூர், சிறுபாக்கம், வீரகனூர் போன்ற அனைத்தும் நமது வீட்டு மனைகள் சிறப்பு காணப்படுகிறது. மேலும் விவரங்கள் அறிய மேலே உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.